கோவை பங்கஜாமில் சாலையில் உள்ள செம் மருத்துவமனைகள் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு பெருங்குடல் புற்றுநோய் ஆதரவு குழு மற்றும் சிறப்பு உதவியின் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் அறிமுகம் செய்து வைத்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு லேப்ராஸ்கோபி துறையில் உலகளவில் தனித்துவம் கொண்ட மையமாகவும் வைரஸ் சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கான நவீன தீர்வுகளை வழங்கக்கூடிய இந்தியாவின் முன்னணி சிறப்பு மருத்துவமனைகளில் ஒன்றாக உள்ள கோவை ஜெம் மருத்துவமனையின் சார்பாக பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோருக்கான பிரத்யேக ஆதரவு குழு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் தொடர்பான நண்பகத்தன் அறிமுகம் செய்யப்பட்டது தகவல்களை பெற பொதுமக்கள் ஒன்பது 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 நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணை அழைக்கலாம் என கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் அறிமுகம் செய்து தெரிவித்தார் மேலும் இதுகுறித்து ஜிம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன் ராஜ் பெருங்குடல் அறுவை சிகிச்சை தலைவர் டாக்டர் ராஜபாண்டியன் ஆகியோர் பொதுமக்கள் மத்தியில் கூறியதாவது பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஜிம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இந்த நோயை வென்ற மக்களுடன் இணைந்து இந்த ஆதரவு குழு உருவாக்கப்பட்டு உள்ளது இதனால் இவ்வித புற்றுநோய் குறித்தும் அதன் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஒருவர் எளிதில் அறிந்து கொள்ள முடியும் இந்த குழு மூலம் இந்த நோய்க்காக சிகிச்சை பெறுபவர்களுக்கு மன ஆதரவையும் சரியான தகவல்களையும் நம்பிக்கையையும் வழங்குவது மட்டுமே இதன் முக்கிய குறிக்கோள் என்று தெரிவித்தனர் அதேபோல பெருங்குடல் புற்றுநோய் சிறப்பு உதவியின் மூலம் இந்த வகை புற்றுநோயின் தடுப்பு நடவடிக்கைகள் இதற்கான பரிசோதனை சிகிச்சை வழிமுறைகள் சிகிச்சைக்கு பிந்தைய பராமரிப்பு மற்றும் உளவியல் ஆதரவு குறித்த வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது உலக புற்றுநோய் தினம் மருத்துவமனை கோயம்புத்தூர் மக்களுடைய விழிப்புணர்வு உலக புற்றுநோய் தினத்தன்று இரண்டு வகையில் ஒன்று கேன்ஸ் கோலோரெக்டல் அதாவது பெருங்குடல் மலக்குடலுக்கான புற்றுநோய் சப்போர்ட்டிவ் குரூப் லான்ச் பண்ணப்பட்டது இதை பெருங்குடல் புற்றுநோய் மலக்குடல் புற்றுநோய் சிகிச்சை செய்து கொண்டவருடைய சர்வைவர்ஸ் டே அதாவது அவர்களுடைய அச்சீவர்ஸ் அப்படிங்கிற தினமாகவும் என்று கடைபிடிக்கப்படுகிறது கோயம்புத்தூர் மாநகர போலீஸ் கமிஷனர் திரு சரவண சுந்தர் ஐபிஎஸ் அவர்கள் சிறப்பு ஒருநாள் கலந்து கொண்டு இந்த முகாமில் கலந்து கொண்டார் இன்று மலக்குடல் புற்றுநோய் கடந்த இருபது முப்பது ஆண்டுகளை விட பன்மடங்கு அதிகரித்து கொண்டு வருவது அதுவும் இல்லாமல் இளம் வயதை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் அதற்கு காரணம் என்று எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய உணவு முறை நம்ம சா ரெண்டாவது புகைப்படிக்கும் பழக்கம் போதிய அளவு தேகப்பயிற்சி இல்லாத ஒரு காரணமாக மக்களிடையே ஒபிசிட்டி அதாவது உடலில் அதிக கொழுப்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை கண்டறிக்கிறோம் இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது அது மட்டுமல்லாமல் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸும் நம்முடைய க பொதுவாக கலந்து கொண்டிருக்கிறதுனால இந்த புற்றுநோய்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது அதனால் இதை வந்து ஒரு ஜிம் மருத்துவமனை ஒரு விழிப்புணர்வு முகாமாக மார்ச் மாதம் முழு அந்த பிப்ரவரி மாதம் முழுமையாக கடைபிடிக்கப்படுகிறது இந்த வகையில் வந்து இன்று சப்போர்ட்டி குரூப் வந்து அங்காங்கே முகாம்கள் நடத்துவதும் பொதுமக்களிடையே வந்து பேசி புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு உருவாக்குவதும் அது மட்டும் இல்லாமல் ஸ்கிரீனிங் டெஸ்ட் பெருங்குடல் மலக்குடல் வரக்கூடிய புற்றுநோய்களை மிக எளிதாக கண்டறியலாம் பிளட் டெஸ்ட் பண்ணி மார்க்கர்ஸ் பார்க்குறது மூலமும் சிக்மடஸ்குப் அல்லது கொலனோஸ்குப் மூலமும் பெருங்குடலில் இருக்கக்கூடாததை பண்ணலாம் இது மலக்குடல் புற்றுநோய் வருவதற்கு முன்கூட்டியே யார் யாருக்கு புற்றுநோய் வரும் என்பதை கூட கண்டறிய இப்பொழுது போதிய கருவிகள் இருக்கின்றன அதற்கு முக்கிய காரணம் ஒன்று பாலிப்புங்கிற சிறு சிறு கட்டிகள் தான் பிற்காலத்தில் புற்றுநோயை மாறும் யார் யாருக்கு பாலி பொறுக்கோ அதை வந்து அந்த ரிமூவ் எண்டஸ்கோப் மூலமே எடுத்து எடுத்துவிட்டது மூலம் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம் அது மட்டும் இல்லை அல்சரை கொலைட்டு ஐபிடி அப்படிங்கிற ஒவ்வாமை நோய்கள் பெருங்குடலில் அதிகமாக காணப்படுகிறது அதற்கு அதை கூட சரியான முறையில் சிகிச்சை அளித்தால் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம் அதனால் இந்த காலத்தில் வந்து லேப்ரோஸ்கோப்பி ரோபோட்டிக் மூலம் செய்யும் பொழுது அறுவை சிகிச்சையில் ரத்தம் தேவையில்லை வலி இருப்பதில்லை மிக சில நாட்களிலேயே முழுமையாக குணமடைந்து அன்றாட வேலைகளை செய்ய வாய்ப்பாக இருக்கிறது